ஒருத்தர்கிட்ட உள்ள குறைகள் தான் நமக்கு பெருசாக தெரிஞ்சுன்னா நம்ம அவங்ககிட்ட வந்து நமக்கு உறவு முறை முறிஞ்சு போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், குறைகளை சகிச்சுக்கிட்டு, குறைகளை பார்த்தா நமக்கு கோபம் வரும். அந்த கோபத்துக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா அந்த உறவு தொடராது. அதனால் உறவு தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறனால அவங்ககிட்ட உள்ள நிறைகளை தான் நம்ம பார்ப்போம். நிறைகளுக்காக, அவர்களிடம் உள்ள நிறைவான விஷயங்களுக்காக நம்ம அவர்களிடம் உள்ள குறைகளை சகிச்சுப்போம், பொறுத்து போவோம், பொறுத்து கொள்வோம், குறைகளை வந்து பொறுத்து கொள்வோம். அப்போ இந்த குறைகளுக்கு எப்போ மதிப்பு எப்படி தெரியுமா, எப்போ வேலை இருக்குது, இந்த குறைகளுக்கும் ஒரு வேலை, ஒரு குறைகளுக்கும் ஒரு மதிப்பு இருக்குது. எப்போன்னா ஒரு உறவு நமக்கு என்றைக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து அந்த உறவு வேண்டான்னு தோணும்போது அந்த உறவுகள் மீது நமக்கு இருக்கிற குறைகள் இருக்குல்ல, நம்ம பொறுத்து பொறுத்து போனோம் பாருங்கள். நம்ம அந்த உறவு வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அவங்ககிட்ட உள்ள குறைகளை நம்ம சகிச்சுக்கிட்டு இருந்திருப்போம். குறைகளை வந்து நம்ம பொறுத்துக்கிட்டு வந்துட்டுருப்போம். அந்த குறைகளுக்கு அப்போ மதிப்பே இல்லையா? இருக்குது. அந்த உறவு வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம அந்த உறவு நம்ம பிரியிறோம் பாருங்கள். அப்போ பிரியும் போது அந்த குறைகளுக்கு நம்ம உயிர் கொடுக்கணும். அந்த குறைகளை நம்ம நினச்சி பார்த்தா அப்போ அவங்க மேலே நமக்கு ஒரு கோபம் வரும். அந்த கோபமே அந்த உறவுலேருந்து பிரிவதற்கு எளிதாக வழிவகுக்கும். அதனால் ஒருத்தர்கிட்டருந்து நீங்கள் பிரியணும் அப்படின்னா அவங்ககிட்ட உள்ள குறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒருவருடைய உறவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்ககிட்ட உள்ள நிறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உறவும் பிரிவும் சகஜம், இது நடக்கக்கூடிய விஷயந்தான். பிரியவே கூடாது, பிரிவு ரொம்ப நல்லது தான். இப்போ வந்து ஒரு காதலன் காதலி இருக்காங்கன்னா, ஒரு காதலன் வந்து காதலி வேணும், அவளுடைய உறவு முறை எனக்கு வேணும், அவள் எனக்கு காதலியாக வேண்டும். அதனால் அவன் என்ன பண்ணுறான், அந்த காதலிகிட்ட நிறைய குறைகள் தெரியும், ஆனால் அதை பொறுத்து பொறுத்து போவான். பொறுத்துக்கிட்டு அவங்ககிட்ட உள்ள குறைகளை பொறுத்துக்கிட்டு அந்த காதலியின் உறவு முறை வேண்டும் என்பதற்காக அவகிட்ட பழகுறான், அன்பு செலுத்துகிறான். இப்போ வந்து அவன் அதே காதலனுக்கு இன்னொரு பெண் அறிமுகமாகறான். அந்த பெண்ணை வந்து இவன் வந்து இவனுக்கு அந்த பழைய காதலியை விட இந்த புதிய பெண் வந்து காதலியாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறான். அப்போ இந்த பழைய காதலியை எப்படி பிரிகிறது? ஏன்னா அவ்வளோ ஆசையாக பழகிட்டு எப்படி பிரிகிறது, பிரிய மனசு எப்படி வரும் அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்மளே நம்பி இவ்வளோ நாள் பழகுறாங்களா, அவங்கள விட்டு நமக்கு எப்படி பிரியறதுக்கு மனசு வரும், எப்படி பிரிய முடியும், அது முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுவும் கூட முடியும். எப்படின்னா அந்த பழைய காதலியிடம் இருக்கிற அந்த குறைகளை நினச்சி பார்க்கணும். பொறுத்து கொண்ட அந்த பழைய காதலியிடம் இருக்கிற அந்த அவன் பொறுத்து கொண்ட அந்த குறைகளை அவன் நினச்சி பார்த்தான்னா அவனுக்கு ஒரு கோபம் வரும். அந்த குறைகளை மட்டுமே பார்க்கணும். பார்க்கும்போது அந்த குறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த பழைய காதலியோட அந்த குறைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தா அந்த பழைய காதலியோட குறைகள் வந்து அவனுக்கு பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபமே அந்த காதலியிடமிருந்து, பழைய காதலியிடமிருந்து பிரிந்து புதுசாக ஒரு பெண்கிட்ட பழகுறான்ல, அந்த பெண்ணிடம் வந்து காதலை தொடங்குவதற்கு, அதற்கான வாய்ப்பு இருந்தால் தொடங்குவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்து விடும். நீங்கள் குறைகளை பார்த்தீங்கன்னா அந்த உறவு நமக்கு பெருசாகவே தெரியாது. ஒருவருடைய நிறைகளை பார்த்தா அந்த உறவு நமக்கு வேணும் அப்படின்னு தோணும். அப்போ அவங்ககிட்ட உள்ள நிறைகளை பார்க்கணும். அவங்ககிட்ட உள்ள குறைகளை பார்த்தோன்னா அந்த உறவு வந்து நமக்கு சுத்தமாக பெருசாகவே தோணாது. அந்த உறவு மேலே நமக்கு வெறுப்பு வந்துடும். வெறுப்பு வந்து அந்த உறவுக்குள்ள அந்த முக்கியத்துவத்தையே நம்ம இழந்துருவோம். அப்போ நம்ம ஐயோ அவங்க என்ன நினைப்பாங்களோ, நம்மளே நம்பி எவ்வளோ பெரிய நம்பிக்கையும் கூட நம்ம தகர்த்து விடலாம். எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கூட நம்ம தகர்த்துடலாம். ஒருவரிடம் உள்ள குறைகளை நம்ம நினச்சி பார்த்தோம்னா நம்ம பொறுத்து எல்லார்ட்டையும் குறையும் இருக்கும், நிறையும் இருக்கும். ஒரு உறவு வேணுங்கிறதுக்காக நிறைகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு உறவு வேணும் அப்படிங்கிறக்காக அவங்ககிட்ட உள்ள நிறைகளை மட்டுமே நம்ம பார்ப்போம். அந்த உறவு வேண்டாம் அப்படின்னு வரும்போது அவங்ககிட்ட உள்ள குறைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அவங்ககிட்ட உள்ள குறைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம பொறுத்து கொண்டு அந்த குறைகளை வந்து நம்ம கண் முன்னாடி வரும்போது ஒரு கோபம் வந்துடும். கோபம் வரும். அந்த குறைகள், அதாவது நம்மக்கிட்ட அவங்க இப்படியெல்லாம் நடந்திருப்பாங்க, நமக்கு சில டைமில் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் நினச்சி போகும், செம கோபம் வருமா? அப்போ வந்து ஈஸியாக பிரியறதுக்கு அதுவே வழிவகுத்து விடும். பிரிவு என்பதை எளிதாக மாற்றிவிடும். அதனால் நமக்கு ஒருத்தர் வேணுங்கிற வரைக்கும் தான் நம்ம அவங்ககிட்ட உள்ள நிறைகள், நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். வேண்டான்னா அவங்ககிட்ட உள்ள குறைகளை நினச்சாலே போதும், அவங்க வந்து நம்மக்கிட்ட இருக்கிற முக்கியத்துவத்தை இழந்துருவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அது மாதிரி ஒரு காதலி கூட ஒரு காதலனை எப்படி பிரிவது? ஒரு காதலன்கிட்ட அவளுக்கு நிறைய குறைகள் இருக்கும், கோபங்கள் இருக்கும். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்ககிட்ட உள்ள நல்ல விஷயங்களை பார்த்து அதற்காக அவள் வந்து அந்த உறவு வேணுங்கிறக்காக நல்ல விஷயங்களை பார்ப்பாள். நல்ல விஷயங்களுக்காக அவள் உறவு முறை வைத்து கொள்ளவில்லை. அந்த உறவு வேணுங்கிறக்காக அவன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேணுங்கிறக்காக அவன்கிட்ட உள்ள நல்ல விஷயங்களை பார்த்துட்ருப்பாள். அவளுக்கே வந்து வேற ஒருத்தவங்க கூட லவ் வருதுன்னு வச்சுக்கோங்க, இவனோட அவன் பெட்டராக இருப்பான் அப்படின்னு தோணும்போது அப்போ இவங்ககிட்டேருந்து எப்படி பிரியிறது? இவ்வளோ வருஷமாக பழகிட்டோமே, ஒரு நம்பிக்கையோடு நம்ம வந்து நம்பிக்கையோடு வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கானே, இவனை விட்டு எப்படி, இவனுக்கு எப்படி அந்த நம்பிக்கை துரோகம் செய்வது? அது துரோகம்னு சொல்ல வேண்டாம், அந்த நம்பிக்கையை எப்படி முறிப்பது? அது துரோகம்லாம் கிடையாது, அந்த நம்பிக்கையை எப்படி முறிப்பது அப்படின்னு அந்த காதலிக்கு குழப்பம் இருக்கலாம். ஆனால் முறிக்கணும், அந்த உறவை முறிச்சிக்கணும். புதுசாக ஒரு ஆணிடம் வந்து பல காதலை தொடங்க வேண்டும். தனக்கு பிடித்த இவனை விட தனக்கு பிடித்த இன்னொரு ஆணிடம் காதலை தொடங்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அப்போ அதை எப்படி நடத்துறது அப்படின்னா, அந்த பழைய காதலனிடம் இருக்கிற குறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலே போதும். பொறுத்து கொண்ட பழைய காதலனிடம் இவள் பொறுத்து கொண்ட அந்த குறைகளுக்கு உயிர் கொடுத்தாலே போதும். அந்த பழைய காதலன் மீது இவளுக்கு ஒரு கோபம் வரும். அந்த கோபமே அந்த பழைய காதலின் முக்கியத்துவத்தை இவளிடம் குறைத்துவிடும். இவளிடம் அவள் அந்த பழைய காதலன் மீது இருந்த அந்த முக்கியத்துவம் குறைந்துவிடும். குறைந்து ஒன்றுமில்லாமல் போய் வெறுப்பு அதிகரிக்கும். பிரிவது என்பது சர்வசாதாரணமாயிடும். அதனால் இப்படி தான் வந்து பிரிவதற்கான ஒரு மனப்பான்மை எப்படி ஒரு பிரிகிறதுங்கிறது எப்படி அது பிரிகிறது அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். அப்படியே மாற்றி போட்டுற வேண்டியதுதான். தோசையை மாற்றி போட்ட மாதிரி நம்ம மனப்பான்மையை வந்து நம்ம உறவு வேணுங்கும்போது நிறைகளை பார்ப்போம், நிறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த உறவு வேண்டாம் அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற குறைகளுக்கு உயிர் கொடுத்தாலே போதும். குறைகளை நினச்சி பார்த்தாலே போதும், கோபம் வந்துடும், வெறுப்பு வந்துடும். அத்தோடு அந்த உறவு வந்து பிரிந்துவிடும். ஒருவரிடம் உள்ள நிறைகளை பார்த்தா ஒரு ஈர்ப்பு ஏற்படும். நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கக்கிட்ட குறையும் இருக்கும், நிறைய இருக்கும், எல்லார்ட்டையுமே இருக்கும். அப்போ அவங்ககிட்ட உள்ள நிறைகளை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பிடிச்சவங்கக்கிட்ட உள்ள நிறைகளை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஈர்ப்பு ஏற்படும். நமக்கு பிடிச்சவங்ககிட்ட உள்ள குறைகளை பார்த்தா அதுவே விலக்கும், ஒன்றை ஒன்று விலக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஒன்றை ஒன்று ஈர்க்கும்போது உறவும், ஒன்றை ஒன்று விலக்கும்போது பிரிவும் ஏற்படுகிறது. ஒன்றை ஒன்று ஈர்ப்பதற்கு என்ன காரணம்னா, ஒருவரிடம் உள்ள நிறைகளை பார்க்கணும். அவங்ககிட்ட உள்ள நிறைவான விஷயங்களை பார்த்தா அந்த அவங்கள நோக்கி நாம் வந்து ஈர்க்கப்படுவோம். ஒருவரிடம் உள்ள குறைவான விஷயங்களை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவரிடம் உள்ள குறைகளை பார்த்தோன்னா அவர்களுக்கும் நமக்கும் இடையே ஒரு விலக்கல் ஏற்படும், விலக்கம் ஏற்படும். அதுதான் பிரிவு. அந்த ஈர்ப்பும் விலக்கமும் எப்படி ஏற்படுகிறது, விலக்குதலும் எப்படி ஏற்படுகிறது என்பது இதான் விதிமுறை. மனசுக்குள்ளே நடக்கிற அந்த நம்ம எதை பார்க்குறோங்கிறது பொறுத்து தான். ஒருத்தர்கிட்ட உள்ள நிறைகளை பார்த்தா ஈர்ப்பு ஏற்படும், குறைகளை பார்த்தா விலக்குதல் ஏற்படும்.